வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் ஒரு ஃபயர் ஒர்க் கடைக்கு வந்து வந்திருக்கோம். ஆக்சுவலாக இவங்க வந்து ஆன்லைனில் ஹோல்சேலாகவும் ரீட்டைலாகவும் வந்து கிராக்கர்ஸ் நிறையா வந்து சேல் பண்ணுறாங்க. விஜே கிராக்கர்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இவங்களுடைய ஷாப், ரீட்டைல் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா சிவகாசியிலேருந்து உங்களுக்கு சாத்தூர் போகிற ரோடு, சுந்தரராஜபுரம் அப்படிங்கிற இடம். ஸோ அதில் நீங்கள் வந்து மினி பஸ்ஸில் இறங்குனீங்க அப்படின்னா சைட்லேயே வந்து ரோடு, இவங்களுடைய கிராக்கர்ஸோடைய அந்த பேனர்ஸ்லாம் இங்கேயே வந்து இருக்கும். ஸோ விஜே கிராக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் அப்படியே ஷாப்புக்கு போகலாம். என்னென்ன கிராக்கர்ஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே வந்து பார்க்கலாம். அவங்கள்ட்டே வந்து கேட்போம், ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்ப்போம். அவங்க வந்து வெப்சைட் ரன் பண்றாங்க. இந்த வெப்சைட்ல நீங்க வந்து ஈஸியா உள்ள போயிட்டு டேரக்டா ஆர்டர் வந்து போடலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம ஏரியா பீப்புள்ஸ்க்கு என்ன தெரியாது அப்படின்னா சிவகாசியில வந்து எப்படி வந்து கிராக்கர்ஸ் வாங்கணும் அப்படிங்கிறதா நிறைய பேருக்கு வந்து தெரியாது. போறவங்கள்ட்ட சொல்லி விடுவாங்க, யாராவது இருக்காங்களான்னு விசாரிப்பாங்க. பட் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றதுக்காக வெப்சைட்டே வந்து இப்பெல்லாம் உள்ளவங்க பில்ட் பண்ணிடுறாங்க. ஸோ vjcrackers.com அப்படிங்கிறது இவங்களுடைய வெப்சைட். கீழே வந்து நான் பேனராக கொடுக்குறேன். நீங்க இதையே வந்து கூகுளில் டைப் பண்ணீங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து ஒரு இ காமர்ஸ் வெப்சைட் மாதிரி தான் இருக்கும். உள்ள போனீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட நம்ம இப்போ பார்க்க போற எல்லா கிராக்கர்ஸோட லிஸ்ட்டுமே பிரைஸோட இங்க இருக்கும். ஸோ நீங்க வந்து அப்படியே போய் ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணி ஆன்லைன்லேயே பேமெண்ட்டும் வந்து பண்ணிக்கலாம். இவங்களுக்கு அட்ரஸ் வந்து இவங்க உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வெப்சைட் மூலியமா ஆர்டர் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர். இதுலேயே வந்து பேமெண்ட் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் பேமெண்ட்டும் பண்ணி விட்டுக்கலாம். டேரெக்டாக உங்களுக்கு வீட்டுக்கே அட்ரஸ்க்கே வந்து இவங்க கிராக்கர்ஸ் வந்து அனுப்பிச்சு விட்டுருவாங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு லிஸ்டெல்லாம் வேணும் அப்படிங்கிற பழைய முறைக்கே போனீங்க அப்படின்னாலும் இவங்களுடைய வாட்ஸ்அப் டீட்டெயில் நான் வந்து கீழே கொடுக்குறேன். அதையும் நீங்கள் மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி நீங்கள் உங்கள்கிட்ட விவரம் வந்து கேட்டுக்கலாம். ஜஸ்ட் உள்ள போகலாம், என்னென்ன கிராக்கர் ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்ப்போம். உள்ள போகலாம் வாங்க. விஜே கிராக்கர்ஸ் சிவகாசி. ஆக்சுவலாக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓவர்லே போடுறேன். நீங்கள் வந்து பாருங்கள். ஒவ்வொரு பட்டாசா எனக்கு நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காமிச்சிடும் காமிச்சிடும்.
நான் உள்ளே வந்தோன்னு பார்த்தேன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருந்தது.
ஆமாம்
நான் பார்க்காத வித்தியாசமான நிறைய ஐட்டமும் வந்து இருந்துச்சு.
இருக்கு.
ஸோ எனக்கு அப்படியே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வாங்க.
சரிங்கண்ணா. குருவி நம்மகிட்ட வந்து 5 ரூபா 50 பைசா மட்டும்தான். ஒரு பாக்கெட் எடுத்தாலும் அதே ரேட்டு தான், பண்டல் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். இது பண்டலுக்கு 25ண்ணே. அதே மாதிரி நம்மகிட்ட 3.5 லட்சுமி இருக்குண்ணே. 3.5 லட்சுமி நல்லா கனார் கனார் சவுண்டு கேட்கணும். அதே மாதிரி அதே கம்பெனியில் 4-5 லட்சுமி இருக்குண்ணே. இது 4-5 லட்சுமின்னு அதே கம்பெனியில். அப்புறம் 4-5 டீலக்ஸ் இருக்குண்ணே. அப்புறம் ஹல்க் இருக்கு. 5 இஞ்சில் 24 ஹல்க் இருக்குண்ணே இது. அப்புறம் கோல்டு லட்சுமிண்ணே. இதெல்லாம் வந்து ஒன் சவுண்ட் கிராக்கர்ஸ்னே, சிங்கிள் ஷாட்டு பகலில் வெடிக்கிறதுண்ணே. இது எல்லாமே நம்மளோட ஆன்லைனில் கிடைக்கும்ண்ணே. நம்ம என்ன ரேட்டு சொல்லியிருக்கோமோ அதே தானே. வெப்சைட் ரேட் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குண்ணே. வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கையிலே நம்ம லோயஸ்ட்டாக 90% ஆஃபர்லையும் பிராண்டடான ஐட்டத்தையும் நம்ம ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் சிவகாசியில் பண்ணி கொடுத்துருக்கோம். பிராண்டெல்லாம் 90% நம்ம மட்டும்தான். இது வந்து கலர் கோட்டினே, 10 பீஸ் கலர் கோட்டினே 135 ரூபா வரும்ண்ணே. ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே நல்லா இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்குண்ணே. அதே இதில் 5 பீஸ்ண்ணே 125 ரூபா வருண்ணே. இருக்கையிலே இது கொஞ்சம் அதுக்கு அடுத்த சைஸ்ண்ணே. அதுக்கு அடுத்து 2 பீஸ்ண்ணே. அதுலேயும் அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குண்ணே. சின்ன நின்று எரியும் நல்லா நல்லா 1.5 போஸ்ட் ரேட்டு போகணும். நம்ம புஸ்வானத்துல நம்மகிட்ட வந்து ஒரு 6 சைஸ் இருக்குண்ணே. பிக்கு, ஸ்பெஷல், அசோகா, கலர் கோட்டி, கலர் கோட்டி டீலக்ஸ், கலர் கோட்டி 2 பீஸ், அந்த மாதிரி 6 வெரைட்டி இருக்குண்ணே நம்மகிட்ட. எல்லாமே வெப்சைட்ல இருக்குண்ணே. வெப்சைட்ல நீங்க பாத்துக்கலாண்ணே. ஆனால் இது நம்ம நியூ ஐட்டம்னே, அஜந்தா கம்பெனியோட கிரேசி வீல்னே. இது ஃபங்க்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப்புல 9 ஷாட் இருக்கும். 9 ஷாட்டுக்கும் மேல 3 3 சக்கரை சுத்தி வெடிக்கும்ண்ணே. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குண்ணே. நல்லா ஹைட்டு போகணே. இதுவும் ஆன்லைன்ல இருக்குண்ணே, பாத்துக்கலாண்ணே. அண்ணா இது ராவணா ஃபவுண்டனே புதுசாக வந்திருக்குண்ணே இந்த வாட்டி. இது ஒரு 3 ஃபங்க்ஷன் வருண்ணே. 1 by 1 முடிஞ்சு ஒன்று முடிஞ்சு ஒன்று முடிஞ்சு வருண்ணே. நல்லா டைமிங் இருக்குண்ணே. நல்லா கிராக்லிங் சவுண்டோட இருக்குண்ணே. கலர் எஃபெக்ட் சூப்பராக இருக்குண்ணே. இது அஜந்தா கம்பெனியோட. இதுவும் நம்ம வெப்சைட்ல இருக்குண்ணே. வெப்சைட்ல நீங்க பாத்துக்கலாண்ணே. ஆனால் நம்ம பட்டாசு நம்மகிட்ட வாங்குறவங்க எல்லாமே ஸ்மைல் பண்ணிட்டே வாங்கணும். அதனால ஸ்மைலினே. இது வந்து கிரீன் கலர்ல வரும்ண்ணே. 5 பீஸ் இருக்குண்ணே. அஜந்தா கம்பெனியோடதுண்ணே. இதுவும் நம்ம வெப்சைட்ல அவைலபிளா இருக்குண்ணே. நான் அடுத்து வந்து செல்ஃபி ஸ்டிக்ண்ணே. ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்குண்ணே. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவில் நம்ம ஃப்ளாஷ் பின்னாடி பேக்கில் பிளாஷ் எப்படி அடிக்கும் அந்த மாதிரி பளிச்சு பளிச்சு அடிக்கணும். கிட்டத்தட்ட இது 1 கிலோமீட்டர் வந்து பார்த்தாலும் தெரியும், வெல்டிங் வைக்கிற மாதிரி அந்த வெளிச்சம் இருக்கணும். இது நல்லா இருக்கணும், நல்லா டைமிங் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கலர் ஸ்மோக்குண்ணே. கலர் கலராக புகை வரும். முன்னாடி சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து பாட்டுக்கு பின்னாடி கலர் கலராக புகை வரும். இப்போ நம்மளும் கலர் கலராக புகை விடலாம். வந்து வேர்ல்டு ஒண்டர்னே. வேர்ல்டு ஒண்டர் வந்து 1 by 1 5 colour வரும்ண்ணே. 5 கலர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் டைமிங் இருக்குண்ணே. நல்ல ஹைட்டு போகும், கிராக்லிங் சவுண்டோட வரும். ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு கலர் வரும். இது வெப்சைட்ல அவைலபிளா இருக்குண்ணே. பாப்கார்ன் பாப்கார்ன் சைடில் பொரிஞ்சு வெடிச்சு நல்லா கலர் கலராக வரும்ண்ணே. நல்லா சவுண்ட் எஃபெக்ட் செம்மையா இருக்கணும் இதுல. ஆனால் இது ட்ரை கலர்ண்ணே. 5மே 5 கலர்ண்ணே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும்ண்ணே. பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் போஸ்ட் ஒரு போஸ்ட் கிட்ட போகணும். நல்லா சவுண்டு கீழே உள்ள சவுண்டு நல்லா பொத்து பொத்து பொத்துன்னு கீழே உள்ள சவுண்ட் நல்லா கேட்கணும். ஆமா, இதுவும் நம்ம வெப்சைட்ல இருக்குண்ணே, அவைலபிளாக தான் இருக்கு. நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம் இதுவும். ஆனால் அடுத்து வந்து நம்ம நார்மல் பீகாக்ண்ணே. நார்மல் பீகாக்ல மல்டி கலரும் இருக்குண்ணே, சில்வர் கோல்டு அப்படின்ற கலர் இருக்குண்ணே. எல்லா கலரும் அவைலபிளாக தான் இருக்குண்ணே. இதுவும் நம்ம வெப்சைட்ல இருக்குண்ணே. இப்போ வரைக்கும் பார்த்தது நார்மலாக உள்ள ஐட்டம்ஸ் நம்ம பார்த்தோம்னா நார்மலாக கிடைக்கக்கூடியது. நம்ம கடையில் மட்டும் ஸ்பெஷலாக கிடைக்கக்கூடியதுன்னா ஐஸ்மேன், அஜந்தா கம்பெனியோட ஐஸ்மேன். நல்லா ஐஸ் மாதிரி ஸ்னோ பால் மாதிரி விழுவுனே அது. அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்குண்ணே. ஸ்ட்ராபெரி ஃபங்க்ஷன் இது. ரெட் கலர்ல பால் பாலா விழுவுனே. போஸ்ட் ஹைட்டுக்கு போய் பொத்து பொத்து பொத்துன்னு அந்த சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்குண்ணே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளான் வெடி. காளான் வெடி இது நல்ல ஹைட்டு போனேன், நல்ல கலர் தெரியும். அஜந்தா கம்பெனியோட தானே அது. பிராண்டட் ஐட்டம் தான், ஃபுல்லி பிராண்டட் ஐட்டம் தான் நம்ம இது. இதுவும் வெப்சைட்ல அவைலபிளாக இருக்குண்ணே. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிட்டோ பால் வச்சிருக்கோம் நம்ம. இது பட்டாசு பால்னே. வெடிச்சு 6 சக்கரம் வெளியே வரணும். 6 சக்கரம் வந்து கிரீன் கலரில் சுற்றணும். 6மே கிரீன் கலரில் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும்ண்ணே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் புதுசுனே இது கப் கேக்கு. இதுவும் அஜந்தா பிராண்டோட தானே. இதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே. இதுவும் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குண்ணே. அண்ணே இது ஐகோன்னே, வாட்டர் குயின் மாதிரிண்ணே. இது பிடிச்சி கையில் வச்சாலும் நம்ம ஹீட் ஒன்றும் ஆகாதுண்ணே. 50 செகண்டுக்கு மேலே டைமிங் இருக்குண்ணே. இது நல்லா நின்று எரியுண்ணே. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கண்ணே. அப்புறம் சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்ச ஐஸ்கிரீம்ண்ணே. ஐஸ்கிரீம் டைப்பில் நம்ம பட்டாசும் இருக்குண்ணே நம்மகிட்ட. இதுவும் அஜந்தா பிராண்டோட தானே. இதுவும் நல்லா நின்று எரியுண்ணே. கிட்டத்தட்ட 40 செகண்ட் டைமிங் இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே. இதுவும் நம்ம வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குண்ணே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிலே பட்டர் ஸ்காட்ச்ண்ணே, சாப்பிட்ற ஐட்டமாக இருக்குண்ணே நம்மகிட்ட எல்லாமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்பெஷலாக கொரோனா அடிச்சு ஒழிச்சிட்டோம். அதை தீபாவளியில நம்ம கொளுத்தி கொண்டாடுவோம் கொரோனாவை. நம்மளை கொரோனா 2020-21 என்ன பாடுபட்டுச்சோ அதை நம்ம பாடாப்படுத்துவோம் தீபாவளியில். அப்புறம் கொரோனாலேயும் சோக்கர்ண்ணே, அதே டைப்பில் தானே சோக்கர் வரும். அடுத்து வந்து ரங்குண்ணே. ரங்கூன் இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் எல்லோ வருண்ணே. 2 பீஸ் இருக்கும் பாக்ஸுக்கு. இது ஒரு 1000 வாழை போட்டால் என்ன சவுண்ட் எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்குண்ணே. கிட்டத்தட்ட சட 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 நல்ல சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும், நல்ல ஹைட் போகணும். இதுவும் அஜந்தா பிராண்டோட தானே. இது வெப்சைட்ல இருக்குண்ணே, அவைலபிளாக தான் இருக்கு வெப்சைட்ல. அப்புறம் வந்து ஹீரோ ஸ்டார்ண்ணே. பால் டைப்ல பார்த்தோம்ல அதே மாதிரி இது ஹீரோ ஸ்டார் 2 பீஸ் இருக்கும். இதுவும் வெடிச்சு 6 சக்கரம் சுத்துனே இது. அப்புறம் வந்து நம்ம நார்மலாக தரச்சக்கரம் தரையில சுத்துறதானே பார்த்துருக்கோம். இந்த தரச்சக்கரம் எப்படி இருக்கும்னா உள்ள 5 பீஸ் இருக்கும்னே. தரையில சக்கரத்தை வச்சாச்சுன்னா இவ்வளோ ஹைட்ல வந்து தெரியும். 4x4 சொல்லி பேருனே இது. இதுவும் நம்ம வெப்சைட்ல அவைலபிளா இருக்குண்ணே. கிட்டத்தட்ட ஒரு இடுப்பு உயரத்துக்கு வந்து அந்த விண்டோ தெரியும். இதுவும் நம்ம வெப்சைட்ல அவைலபிளா இருக்குண்ணே. இப்போ ஃபவுண்டன் டேபிள் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் உள்ளதுண்ணே. இது வந்து ஹை வோல்டேஜ் சில்வர் கலர் மட்டும் வரும்ண்ணே. அப்புறம் இது வந்து ஆரஞ்சு கலர் வரும்ண்ணே. அப்புறம் இது கிரீன் கலர், இது பாப்கார்ன் சைடில் வரும்ண்ணே. இது லாலிபாப் மல்டி கலர் சைடில் வரும்ண்ணே. அப்புறம் வந்து நம்ம டிவியில் மட்டும் தான் கார்ட்டூன் பார்ப்போம்ல, பட்டாசுலையும் கார்ட்டூன் வச்சுக்கோங்க. சில்ட்ரன்ஸ்க்காண்டி பிங்க் பி, தோரு, பிளாசம் இதெல்லாம் இருக்குண்ணே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ண்ணே. பிங்க் வந்து பிங்க் கலர்ல இருக்குண்ணே. தோரு வந்து பச்சை கலர் எரியுண்ணே. இது வந்து ஒயலட் கலரில் எரியுண்ணே. பொம்மை படம் போட்டதெல்லாம் சில்ட்ரன்ஸுக்கு சின்ன பசங்களுக்கு நிறைய பிடிக்குண்ணே. அந்த மாதிரி கார்ட்டூன்ஸ்லாம் நிறைய நம்மகிட்ட வெரைட்டி இருக்குண்ணே. பூ ஃபவுண்டன் இந்த வருஷம் புதுசு தானே இது. இது எப்படின்னா வாட்டர் குயின் மாதிரி வரும்ண்ணே. இது பற்ற வச்சுட்டு கை வச்சாலும் ஒன்றும் செய்யாது. ரெண்டாவது இதில் வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் என்ன, Smoke கலர் போக வரும்ண்ணே. நல்ல டைமிங் இருக்குண்ணே. ரெண்டு ஃபங்க்ஷன், ஒரு பட்டாசுல ரெண்டு ஃபங்க்ஷன், ரெண்டு பீஸ் இருக்குண்ணே. இதுவும் கார்ட்டூன் சைடில் தானே வரும். அப்புறம் வந்து முயல்ண்ணே, காட்டுக்குள்ளே பிடிச்சி நாங்கள் பட்டாசு அடைச்சி வச்சிருக்கோண்ணே. இப்போ அஜந்தா கம்பெனிலேருந்து வாங்கி வச்சிருக்கோம்ண்ணே. இது வந்து நம்ம பீகாக்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் அந்த ஃபங்க்ஷன் தான் வரும் அஜந்தா கம்பெனியோட. இந்த மாதிரிலாம் பொம்மை படம்லாம் போட்டிருந்தா பசங்க சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி பட்டாசு வெடிப்பாங்கண்ணே. நல்லா சேஃப்டியானதானே, பயம் இல்லாமல் வெடிக்கிறானே நல்லா. ஆனால் நம்ம அனிமல்ஸ் மட்டும் வச்சிருக்கோண்ணே, ஃப்ரூட்டு வச்சிருக்கோண்ணே. பட்டாசுல வந்து fruit, orange fruit, red cherry, berry fruit, dragon, pineapple, dragon fruit எல்லாமே இருக்குண்ணே. இதுவும் ஃபவுண்டன் தானே. இது அந்தந்த கலர் வேரியேஷன் மாதிரி மாறிக்கிட்டே வரும்ண்ணே. ஆரஞ்சுக்கு ஆரஞ்சு கலர் வரும்ண்ணே, ரெட்டுக்கு ரெட்டு வரும்ண்ணே, சில்வருக்கு சில்வர் வந்துருண்ணே. அப்புறம் அஜந்தா கம்பெனியோடது ஃபன் மேக்ஸ் 4 ஸ்டெப் ஃபவுண்டன். ஒரு தடவை பற்ற வச்சிங்கன்னா 4 இடத்துல வெடிக்குண்ணே. நல்ல டைமிங் இருக்குண்ணே, நல்ல ஹைட்டு போகும், கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வரும்ண்ணே. ஒன்று மல்டி கலர் வரும், ஒன்று சில்வர் வரும், ஒன்று எல்லோ வரும். 4 4 விதமாக இருக்குண்ணே. நல்ல டைமிங் இருக்குண்ணே. நல்லா வச்சுட்டு எல்லாமே நின்று வேடிக்கை பார்க்கலாண்ணே. முன்னாடி ஓலை வெடினா ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சுண்ணே. இப்போ அதுலேயே நம்ம டிஜிட்டல் மாதிரி பண்ணியிருக்கோம்ண்ணே. அது என்னன்னா வெடிச்சு கலர் பேப்பர் வரும்ண்ணே. ஒன்று 25 பீஸ் இருக்குண்ணே ஒரு பாக்ஸுக்கு. நல்லா இருக்குண்ணே. 90 கிட்ஸ் 80 கிட்ஸ் எல்லாம் அந்த ஓலை வெடி இன்னும் கேட்குறாங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் ஃபேவராக இருக்குண்ணே. சத்தம் நல்லா இருக்குண்ணே. இது வாட்டர் என்ன, அதாவது எந்த ஒரு பட்டாசுனாலும் கொஞ்சம் பயமா இருக்கும், அச்சம் இருக்கும், நெருப்பு கிட்ட போனால் பயப்படுவாங்க. ஆனால் இந்த பட்டாசுல அந்த பயம் வேண்டிய இல்லை. நம்ம பற்ற வச்சுட்டு கொஞ்சம் எவ்வளோ ஹைட்டில் கை வச்சாலும் ஹீட் ஆகாது, சூடாகாது, எதுவுமே செய்யாதுண்ணே. நல்லா நின்று எரியுண்ணே. கவர்மெண்ட்ல வாழாலாம் பேன் பண்ணிட்டாங்க. அதனால நம்மளும் டிஜிட்டல் வாழாவுக்கு மாறியாச்சுண்ணே. இது வந்து 90 வாட்ஸ்ண்ணே. ஒரு பாக்ஸுக்கு 3 இருக்குண்ணே. கிட்டத்தட்ட வாழா போட்டால் என்ன சவுண்டை போயிட்டு இருக்குமோ அந்த சவுண்டை போயிட்டு இருக்குண்ணே. வாழால டைமிங் இருக்காது, இல்லை நல்லா நின்று டைமிங் இருக்குண்ணே. நைட்டு பொறுத்தீங்கன்னா கொஞ்சம் கலராக தெரியும். இதில் பேப்பரு குப்பை அந்த மாதிரி எதுவும் வராதுண்ணே. இது சேஃபாக இருக்கும், சின்ன பிள்ளைங்களை வெடிக்கலாண்ணே. ஈமு கோழி இருக்குண்ணே. ஈமு கோழி என்னன்னா ஃபர்ஸ்ட் விசில் சவுண்ட் அடிச்சு புஸ்வானை வந்து கோழி முட்டை போடணும். ஈமு கோழி ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்குண்ணே. இது இந்த வருஷம் புது கலெக்ஷன் தானே. அண்ணே நம்ம அஜந்தா கம்பெனியோட பஸ்ஸுண்ணே ஒரு பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்குண்ணே. சில்ட்ரன்ஸுக்கு பிடிச்சதுண்ணே. காரு பஸ்ஸுன்னா நிறைய சில்ட்ரன்ஸுக்கு பிடிக்குண்ணே. நல்ல டைமிங் இருக்குண்ணே. 2 பீஸ் இருக்குண்ணே ஒரு பாக்ஸுக்கு. அஜந்தா கம்பெனியோட தானே. நம்ம கீழே வச்சுட்டு அது வாட்டுக்கு ஓடுனே. ஆனா நம்ம பீகாக்ல சின்னது பார்த்தோன்னே இப்போ அதுலேயே பெருசுண்ணே. இது ஒரு 30 அடி ரோட்டை கவர் பண்ணணுண்ணே. நல்ல டைமிங் இருக்குண்ணே. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே. லேடிஸ் சில்ட்ரன்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி போப்பாங்கண்ணே. ஒரு இடத்துல ஃபயர் வச்சா 5 இடத்துல எரியுண்ணே. மயில் தோகை விரிச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குண்ணே. நல்லா நின்று டைம் நின்று எரியுண்ணே. டைமிங் இருக்கும். வெப்சைட் இருக்கு, ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஹெலிகாப்டர் இயந்திரத்துக்கும் போயிட்டோம். ஹெலிகாப்டர் நம்மகிட்ட இருக்கு. ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் வந்து 65 ரூபா மட்டும் தான் நம்மகிட்ட. கீழே வச்சுட்டா 2 கலர்ல மேலே சுத்திக்கிட்டே போகணும். ரெட் கிரீன் 2 கலர் மேலே போயிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 1.5 போஸ்ட் போகணும். போட்டோ ஃபிளாஷ்னு நல்லா டைமிங் இருக்கணும். நல்லா வெல்டிங் வச்சா என்ன ஒரு எஃபெக்ட் இருக்குமோ அந்த அளவுக்கு கண்ணை பறிக்கிற அளவுக்கு இருக்கணும். அது நம்மகிட்ட வெறும் 35 ரூபா மட்டும் தானே ஒரு பாக்ஸ். அடுத்து வந்து சவுண்ட் மேரேஜ்னே சின்ன பிள்ளைங்களுக்காண்டி சில்ட்ரன்ஸுக்காண்டி வெடிச்சா கலர் கலர் பேப்பரா வரும், ரூபா நோட்டா வரும். 3 பீஸ் இருக்கணும் ஒரு பாக்ஸுக்கு. சில்ட்ரன்ஸ் நல்லா ஹாப்பியா இருப்பாங்கண்ணே. அதாவது வெடிச்சு பணத்தை எடுத்துட்டு அப்பா இந்தாங்கப்பா, அம்மா இந்தாங்கம்மா செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுப்பாங்க. பிளாஸ்டிக் சக்கரம்ண்ணே, மதர்ஸ் கம்பெனியோடதுண்ணே. இது வச்சா நல்ல டைமிங் இருக்குண்ணே. சுத்துறது நல்லா தெரியுண்ணே. நல்லா ரிங் ஆகுறது, அந்த சக்கரத்திலே வந்து பால் பாலா தெரிக்கிறது சூப்பரா இருக்குண்ணே. பார்த்தாலே நல்ல டைமிங் இருக்குண்ணே. நல்ல குவாலிட்டியான பீஸ்ண்ணே. நம்ம வெப்சைட்ல இருக்கு, வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து நவரங்கண்ணே, ஸ்ரீ விஜயில வந்து நவரங்கன்னு ஒரு பென்சில் போடுறாங்க. கிட்டத்தட்ட 3 கலர் வரும்ண்ணே. ஒன் பை ஒன்னா முடிஞ்சு ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட 1 நிமிஷம் 10 செகண்ட் 20 செகண்டுக்கு டைமிங் இருக்குண்ணே. எந்த ஆபத்து இல்லாத நானே செக் பண்ணி தானே இதை சொல்றேன். நான் இதை சூப்பரா இருக்குண்ணே. உண்மையிலே பட்டாசுல பிடிச்ச பட்டாசு இதுதானே எனக்கு. சின்ன பசங்க லேடிஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. 3 கலர் வரும்ண்ணே. அப்புறம் வந்து சின்ன வயசுல பம்பரை விட்டுருப்பானே, அதை நம்ம பட்டாசுலையும் கொண்டு வந்திருக்கோம். பம்பரம் ஞானவேலோட பிராண்ட் இதுன்னு. பட்டாசு பத்த வச்சீங்கன்னா ரெட்டு கிரீன் நல்லா பம்பரம் எப்படி ரிங்னு சுத்தும். அந்த சுத்த சவுண்டை போயிட்டு காதில் நல்லா கேட்கணும். சூப்பரா இருக்கணும். நல்ல டைமிங் இருக்கணும். ஆனால் அடுத்து எல்லாரும் பணத்தை கரியாக்கிற கரியாக்கிற பட்டாசாக்குறாங்க. நம்ம பட்டாசுலையும் பணமாக கொடுக்குறோண்ணே. 1000 ரூபா தாள், 2000 ரூபா தாள் எல்லாமே இதில் இருக்கணும். வெடிச்சிட்டு வீட்டில் போய் நீங்கள் கொடுத்துடலாண்ணே. 2000, 500, 100, 50, 20, 10 எல்லா நோட்டும் வந்துடும். இது ரொம்ப சில்ட்ரன்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். கம்பியில் கையில் சுற்றுற சக்கரம். இதை கையில் வச்சீங்கன்னா நல்லா ஒயலட் கலரில் முன்னாடி தெரியும். நல்லா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா டைமிங் இருக்கும். சேஃப்டியானதானே. நல்லா தூரமாக தான் இருக்கும். கம்பியில் பிடிச்சிங்கன்னா சேஃப்டி தான் உங்களுக்கு. 10 பீஸ் இருக்கணும் பாக்ஸுக்கு. அடுத்து வந்து சில்ட்ரன்ஸ் பிடிச்சது தானே மோட்டு பட்டுலு. இது வந்து என்னன்னா புஸ்வானம், தரச்சக்கரம், விசில் மூணுமே இருக்கணும். இதுல 2 பீஸ் இருக்கணும் பாக்ஸுக்கு. இது நல்ல டைமிங் இருக்கணும். இது பாக்குறதுக்கு நல்லா இருக்கணும். சில்ட்ரன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கணும். மோட்டு பட்டுலு. பால் வந்து தனியா பார்த்தோம். இது வந்து நம்ம பேட்டு பால் ரெண்டுமே ஒண்ணா வந்துடும். இது எப்படின்னா நம்ம பேட்ல வந்து வாட்டர் குயின் வரும். வாட்டர் குயின் மாதிரி அந்த பட்டாசு பார்த்தோம்னா அதே மாதிரி கையில பத்த வச்சுட்டு நம்ம கை வச்சாலும் ஒன்றும் செய்யாதுன்னு, ஹீட் ஆகாது. இந்த பால்ல வந்து 2 கலர் வரும். ஸ்மோக் 2 கலர் ஸ்மோக் வரும். நல்ல டைமிங் இருக்கணும். சின்ன பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விளாண்டு பட்டாசு எரிஞ்சு முடிச்சுட்டு பேட்டு பால் விளாடுவாங்க. வருஷம் புதுசா வந்து அம்பர்லா கம்பின்னு போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கணும். அம்பர்லா கம்பினே. இதை நம்ம இங்கே பற்ற வச்சிட்டோம்னா, நடுவில் பற்ற வச்சிட்டோம்னா கொடை எப்படி சுத்தும், தாமரைப்பூ புரிஞ்சு சுத்துற மாதிரி சுத்திக்கிட்டே கீழே இறங்கணும். நல்ல டைமிங் இருக்கணும். சின்ன பசங்களுக்கு லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சமானது. வழக்கம் போல கம்பி ஒரு கம்பி வச்சு இப்போ மத்தாப்பு பிடிச்சிட்டு தான் இருப்போம் நம்ம. இது இந்த வருஷம் ஸ்பெஷல்னே. கம்பி மத்தாப்புல 7 cmல இருந்து 50 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம எல்லா வெரைட்டி கம்பி வச்சிருக்கணும். எலக்ட்ரிக், சாதா, கலர் எல்லா வெரைட்டி வச்சிருக்கணும். நம்ம வெப்சைட்ல அவைலபிளா இருக்கணும். வெப்சைட்ல நீங்க ஆர்டர் போட்டுக்கலானே. ஆனால் நம்மகிட்ட 30 ஷாட்டு, 60 ஷாட்டு, 120 ஷாட்டு, 240 ஷாட்டு வரைக்கும் இருக்குண்ணே நம்மகிட்ட. இந்த அளவுக்கு பெரிய பெரிய வெடிலாம் நம்மகிட்ட இருக்குண்ணே. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தானே நம்மகிட்ட இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே எல்லாமே. கிராக்லிங்கு, ரெட்டு, கிரீனு, சில்வர் எல்லாமே வந்துடும். இது அதுலேயே 30 ஷாட்டுண்ணே. அடுத்து வந்து விசில் ஷாட்ண்ணே. மேக்ஸிமம் வந்து எல்லாருமே 30 ஷாட்டு 60 ஷாட்டு தான் வச்சிருப்பாங்க. நம்ம கடையில் விசில் ஷாட்டும் அவைலபிள் இருக்குண்ணே. 25 விசில்ண்ணே. இது மேலே போய் விசில் அடிச்சுக்கிட்டே போகணும். 25 தடவை விசில் அடிச்சுட்டே போகணும். அப்புறம் வந்து இது வந்து IPL ஷாட்டுன்னு சொல்லுவாங்கண்ணே. அதாவது கிரிக்கெட் விளையாடையில பின்னாடி பார்த்தீங்கன்னா ஷாட் வரிசையாக போகும். அதோட இதுதானே அந்த மாடல் தானே இது IPL ஷாட்னு. 10 × 10 100 ஷாட்டு. ஒரு தடவை வெடிச்சா மேலே 10 ஷாட் வெடிக்கும். அந்த மாதிரி 10 தடவை வெடிக்கணும். இதுவும் நம்ம வெப்சைட்ல அவைலபிள் இருக்குன்னா ஆர்டர் போடுவாங்க. ஆனால் அடுத்து பைப்பில் 2 பீஸ்ண்ணே. இது வந்து விஜயோட கம்பெனி தானே. உள்ள 2 பீஸ் இருக்கும். ரெண்டுமே வெவ்வேறு வெடி வெடிக்கணும். இது வெடிச்சு நல்லா மேலே கிராக்லிங் சவுண்ட் கேட்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பார்த்தாலும் இந்த வெடி வெடிச்சே தெரியும். அதுலேயும் வெரைட்டி இருக்குண்ணே. கிட்டார் இருக்கு, தபேலா இருக்கு, ட்ரம்ஸ் இருக்குண்ணே. இதோ ட்ரம்ஸ். இது ரெண்டுமே ரெண்டு விதமாக வெடிக்கணும். ஒன்று இந்த மாதிரி வெடிக்கும், இன்னொன்று வந்து நயகரா ஃபால்ஸ் மாதிரி வெடிக்கணும். ரெண்டு இருக்குண்ணே. ஆனால் அடுத்தது வந்து நம்ம சிங்கிள் பைப்புண்ணே. மதர்ஸோடதுண்ணே. டபுள் பால்ண்ணே. மேலே போய் ஒரு பைப்பு தான், மேலே போய் ரெண்டு இடத்துல வெடிக்கணும். ஒன்று ரெட்டு, இன்னொன்று சில்வர். ரெண்டுமே வெடிக்கணும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கணும். ரெண்டு வெடிச்சு கலர்ஃபுல்லாக கீழே இறங்கல சூப்பராக இருக்கணும். நல்ல ஹைட்டு போகணும். இது நம்ம வெப்சைட்ல அவைலபிளாக இருக்கு. ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுலேயே நம்ம நிறைய வெரைட்டி இருக்குண்ணே. கலர் இருக்கு. இது சிங்கிள் பால்ண்ணே. இது 3.5 பைப்புண்ணே. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் இருக்குண்ணே. ஒவ்வொரு சிங்கிள் பீஸுக்கும் 10 கலர் வரும்ண்ணே. 10 வெரைட்டி வரும்ண்ணே. இதுவும் 3.5 பைப்பு தானே.
இது ரெட்டு கிரீன் எல்லாம் மல்டி கலர் சேர்ந்தது வரும்ண்ணே இது. அப்புறம் நம்ம ஷார்ட்ஸில் பார்க்கலாண்ணே. 25 ஷாட்ண்ணே. மேலே போய் கிராக்லிங் சவுண்டோட போகணும், நல்லா இருக்குண்ணே, பொறா இருக்குண்ணே. அப்புறம் வந்து அதுலேயே 30 ஷாட்ண்ணே, மல்டி கலர்ண்ணே. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் போகணும், டைமிங் நல்லா இருக்குண்ணே. அப்புறம் அதுலேயே 60ண்ணே, 60 ஷாட்ண்ணே. இதுவும் அதே மாதிரி தானே, 5 கலர் வரும்ண்ணே. மேலே நல்லா ஹைட் போகணும், நல்லா டைமிங் இருக்குண்ணே. ஆனால் இது வந்து 120 ஷாட்டு. இதை வச்சுட்டோம்னா சின்ன பசங்க ஃபேமிலியோட எல்லாரும் வந்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நின்று வேடிக்கை பார்க்கலாண்ணே. அந்த அளவுக்கு டைமிங் இருக்கணும். நல்லா ஒன்று போல போய் வெடிக்கணும். கலரும் நல்லா இருக்கணும், பூவும் நல்லா பெருசாக இருக்கணும் மேலே. ஆனால் இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இது என்னன்னு தெரியும் உங்களுக்கு வாய்ப்பே இல்லை. இது என்னதுன்னா இருக்கிறது பெரிய புஷ்வானம். இதை நீங்கள் பொறுத்தீங்களோ இல்லையோ, கையில் வச்சுக்கிட்டே போனாலும் உங்கள் தெருவுலையோ உங்கள் அந்த ஏரியாலையோ இது என்னடா புஷ்வானம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கணும். நல்லா டைம் இருக்கும், நல்லா ஹைட்டு போகணும். சவுண்ட் எஃபெக்ட் வந்து நம்ம வாழா போட்டால் என்ன சவுண்ட் எஃபெக்ட் இருக்குமோ அந்த மாதிரி சட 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 மழை அடிச்சு ஊத்துன மாதிரி சவுண்ட் கேட்கணும். நல்லா ஹைட்டு போகணும். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய புஷ்வானம்னு. இது எங்கேயுமே இல்லை, நம்மகிட்ட மட்டும் தானே அவைலபிளாக இருக்குது. நின்று பேசுவாப்பிலண்ணே, நம்ம வெப்சைட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்கண்ணே.
2024ஓட லேட்டஸ்ட் கலெக்ஷன் வெடி எல்லாத்தையுமே நம்ம வந்து விஜய் கிராக்கர்ஸில் வந்து பார்த்தோம். எவ்வளோ வெரைட்டிஸ் வந்து புதுசாக வந்திருக்கு. அதே என் கையில் இருக்கிற அந்த மஷ்ரூம்லாம் வந்து கப் கேக்கு இதெல்லாம் வந்து ஐஸ்கிரீம் மாரி சாப்பிட்ற ஐட்டம் மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இதிலே வந்து இவ்வளவு வந்து கிராக்கர்ஸில் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு கேள்விப்படாதது இந்த பெரிய புஸ்வானெல்லாம் எவருங்க பெரிய புஸ்வானெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கு. இது எல்லாத்தையும் நான் வாங்கலை, ஜஸ்ட் வந்து விஷுவலுக்காக வந்து வச்சிருக்கோம். ஓகே, ஸோ இது எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு vjcrackers.comல வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். நான் வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். அதேமாதிரி டிஸ்பிளேலையும் உங்களுக்கு உங்களோட கான்டாக்ட் நம்பர், வெப்சைட் எல்லாமே வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ உள்ளே போய் செக் பண்ணி பார்த்துங்க. ப்ரைஸ்லாம் வந்து பாருங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணுறதை அதிலே பிளேஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணோடனே இவங்கள்ட்ட உங்களுக்கு கால் வரும். ஸோ ஃபார் கன்ஃபர்மேஷன் என்ன எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்க உங்களை கைட் பண்ணுறதுக்கு உங்களை வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி ஃபர்தர் அதுக்கப்புறம் ப்ரொசீஜரை இவங்கள்ட்டே நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். பார்சல் சர்வீஸ் மூலியமா உங்களுக்கு வீட்டுக்கு கிராக்கர்ஸ் வந்து வந்துடும். நல்லா இருந்தது எல்லா கலெக்ஷனுமே.
நல்லா இருக்குண்ணே. ரெண்டாவது ஒரு சில பேருக்கு இன்னும் அந்த நார்மல் ஐட்டத்துலேயே தான் இருக்காங்க, புஷ்வானா தரச்சக்கரம் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்காங்க.
இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் காமிக்கையில் அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஹாப்பியாக இருக்கும், நல்லா இருக்கும். அது சின்ன பசங்க என்ஜாய் பண்ணி வெடிக்கிறதுக்கு நிறைய இருக்கு.
ஆமாம்.
அதான் சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் நிற்க வச்சு இதெல்லாம் பற்ற வச்சு காமிச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இந்த தீபாவளியை விஜய் கிராக்கர்ஸோட ஜாலியாக வந்து கொண்டாடுங்க. Stay tuned with Big Shots. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.